இதுல இந்த கிழக்கத்திய ரோம் இருக்குல்ல, அந்த ரோம்ல இருந்த மன்னர் தான் கான்ஸ்டன்டின். அவர் வந்து கிபி முன்னூத்தி இருபத்தி நாலுல வந்து கிறிஸ்தவ மதத்தை வந்து அவர் ஏத்துக்கிறார். இந்த காலகட்டங்களில் கிறிஸ்தவ மதம் சிறிது சிறிது அப்புறம் என்ன ஆகுது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வருது. இவருடைய அந்த ஊர் தான் பைசாண்டியம். அதனால தான் இந்த ரோமர்களுக்கு ரோம பைசாந்தியர்கள்னு கூட ஹதீஸ்களில் வரும். பைசாந்தியம் பைசாந்தியம். இப்போ இந்த ஊருக்கு பேர் தான் பைசாண்டியன் எம்பையர்னு சொல்லுவாங்க, ரோமன் எம்பையர்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது ரெண்டு ரோம்ல ஒரு ரோமு, அந்த பாதி ரோமுங்கிறதுனால இது ரோமுன்னு சொல்லுவாங்க, பைசாண்டியம்னு சொல்லுவாங்க, கான்ஸ்டன்டின் நோபல்னு சொல்லுவாங்க. அப்போ மூணு
இந்த கான்ஸ்டான்டின் அந்த பகுதி பைசாந்தியம்.
பைசாண்டியம்ங்கிறது கான்ஸ்டன்டினுடைய பூர்வீக பேர், புரியுதுங்களா? பூர்வீக பேருங்கிறதுனால பைசாண்டிய எம்பையர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கிழக்கு ரோமுன்னு அதை சொல்லுவாங்க. இதே மாதிரி வெறும் ரோமர்களும் அதை சொல்லுவாங்க. அப்போ அதனால ரோமுன்னு இதுக்கப்புறம் பேசணும்னா, இது முன்னாடி ரோமுனா ஒன்று தான், இதுக்கப்புறம் ரோமுனா எந்த ரோமு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வரும். இந்த காலகட்டத்தில் தான் இவர் நிறைய சர்ச்சுகள் வந்து இவர் உருவாக்குறார். அந்த சர்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கம் இருக்குல்ல, இன்னைக்கு போப்பாண்டவர் இது நடத்துறாருல அந்த சர்ச். அந்த சர்ச்னா இன்னைக்கு இருக்கிற வடிவத்தில் இருக்கிற சர்ச் இல்லை, அது வந்து இவங்க நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த பெரிய சர்ச்சை அவங்க கட்டுறாங்க. அப்போ சின்ன சர்ச்சா தான் இருந்திருக்கு. அந்த சர்ச் இவர் தான் கட்டுறாரு. ஜெருசலம்ல இருக்கக்கூடிய திருக்கல்லறை தேவாலயம் அப்படிங்கிற அந்த சர்ச்சும் வந்து இவர் தான் கட்டுறாரு. இவர் வந்து நிறைய வந்து நல்ல இவர் நல்ல நோக்கத்தில் கிறிஸ்தவரானாரா இல்லை கிளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதாவது ஈசா நபிக்கு வந்து ரொம்ப பாப்புலாரிட்டி கூட்டிட்டு அந்த ஹவாரியன்களுடைய அந்த தாவா வந்து உள்ளுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளேயே ரொம்பவும் ரீச் ஆகிட்டே வந்திருக்கு. அந்த ரீச் ஆகிட்டே வந்ததுனால இனி வந்து கிறிஸ்தவர்களை அடக்குமுறை செஞ்சா அவங்களுடைய அந்த சிம்பத்தி அரசுக்கு எதிராக திரும்பிரும் அப்படிங்கிற அந்த லெவல் வந்திருக்கு. அப்போ அதனால வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவத்துக்கு வந்து மதமா இவன் வந்து நாங்களே ஏற்றுக்கிறோம்னு சொல்லி அவங்களுக்கு ஆட்சி இருந்தால் போதும், ஆட்சிக்காக அவங்க எதை வேணாலும் செய்வாங்க. அப்போ அந்த கட்டத்தில் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் வந்து கிறிஸ்தவ மதத்தை வந்து அடாப்ட் பண்ணிக்கிறாரு. அப்போ அமைதி வந்து ஏற்படுது. இதான் ALLAH சொல்றான், ALLAHவுடைய உதவி, ALLAH சொல்றான்ல உதவி ஏற்படுதுன்னு. அரசருக்கு அப்படி ஒரு எண்ணத்தை போட்டு அப்படி இப்படி பண்ணி ALLAH என்ன பண்றான், இவங்களுக்கு ஒரு அடைக்கலம் வந்து கிறிஸ்தவர்களுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துட்றான். இவருடைய அந்த தொடர்ச்சியில தான் நானூற்றி எட்டுல தியோடோஸ் தியோடோசியஸ் அப்படிங்கிற அந்த மன்னர், ரெண்டாவது மன்னர், அவர் ஆட்சி பண்ணும்போது குகைவாசிகள் வெளியே வர்றாங்க. கிட்ட இரநூத்தி நாற்பத்தஞ்சில் போயிட்டு நானூற்றி எட்டில் குகைவாசிகள் அந்த டைம் பீரியட்ல அவங்க வெளியே வராங்க. அவங்க வரும்போது பார்க்குறாங்க கிறிஸ்தவ மதத்துடைய ஷேப்பே மாறிடுச்சு. இவங்க உள்ளே போகும்போது இருந்த அக்கீதா வேற. அப்போ வந்து பிதா மகன் அதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க தௌஹீது பேசிட்டு அவங்க உள்ளே போனாங்க. கிறிஸ்தவ இவர்கள் போதிச்ச கிறிஸ்தவ மார்க்கம் வேற, இரநூத்தம்பது வருஷத்துல மாறி போன கிறிஸ்தவ மார்க்கம் வேற. எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னா மறுமை வாழ்க்கையே அங்கே கேள்வி ஆயிருச்சு. அந்த இந்த குகைவாசிகள் அந்த சம்பவத்தில் வரும் பாருங்க, மறுபடியும் எழு மீண்டும் எழுப்பப்படுவோமா அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் பேசிக்கிறாங்க. அதை வந்து உண்மைன்னு காமிக்கிறதுக்காக ALLAH அதை செஞ்சதான் அந்த குகை அந்த கஹப் சூறால அது வந்து வரும். அப்போ அந்த அதே மாதிரி இவர்களை வச்சு மறுபடியும் இன்னொரு டைவர்ஷனும் எடுக்குது. எது? துறவரம். யாரு இவங்க குகையில தான் உட்காந்துட்டு இருந்தாங்க, அப்போ ALLAHவுக்கு பிடிச்சமானவங்க குகையில தான் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு டைவர்ஷனும் கிறிஸ்தவ மதத்தில் எடுத்து அது போது இதுக்கு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி அஞ்சு நானூற்றி எழுபத்தாறு காலத்தில் மேற்கத்திய அந்த ரோமர் பேரரசு இருந்தது இல்லை, எது பிரான்ஸ் ஜெர்மனி பிரிட்டன் இது ஒருங்கிணைச்சு ஒரு பேரரசு இருந்தது இல்லை, அது மறுபடியும் செதறி போகுது. செதறி போய் இன்னிலிருந்து பிரான்ஸ் தான், நாங்கள் ரோம் கிடையாது, இதுக்கு தனி மன்னர், அதுக்கு தனி மன்னர், அதுக்கு தனி மன்னர், இந்த ரோமு டெமாலிஷ் ஆயிருச்சு. இப்போ அந்த டைமில் ரோமே கிடையாது, வெறும் ஒரே ரோம் தான். எது? பைசாண்டிய எம்பையர், அதாவது கிழக்கு ரோம் மட்டும்தான் வெறும் ரோமு. இந்த ரோம் இருந்ததுல இது அதுக்கப்புறம் ஆயிரம் வருஷம் வந்து நின்றுச்சு வரலாற்றுல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த ரோம் எது?
பைசாண்டியன் எம்பையர்னு சொல்லக்கூடிய இந்த ரோம் தான். அதனால தான் அதுக்கு முன்னாடி ரோமுக்கு வரலாறு இருந்தாலும் quran பேசும் போது, quran ல அந்த ரூம் சூறா இறங்கும் போது யார் ரோமுன்னு கேட்டால் இவங்க தான். இப்போ இந்த ரோமை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹதீஸ் ஹதீஸும் வருது, இந்த ரோம் தான் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் அலியானோ அவர் இருக்காங்க. முதலில் ரோமர்கள் தோல்வி அடைந்தார்கள். இந்த சூரா வருது இல்லையா ரூம்ல, குலிபத்துர் ரூம் அப்படின்னு முப்பது அத்தியாயத்தில். அப்போ அந்த சூரா பார்த்தீங்கன்னா ரோமானியர்கள் அண்டை நாட்டில் தோல்வி அடைந்தார்கள். ரோமானியர்கள் அண்டை நாட்டில் தோல்வி அடைந்தார்கள். மேலும் அவர்கள் தங்களுடைய இந்த தோல்விக்கு பின் சில ஆண்டுகளுக்குள்ளாகவே வெற்றி அடைந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி முப்பது அத்தியாயத்தில் அது ஒன்னுலேருந்து அது ஏழு வரைக்கும் அந்த சூறாவுடைய அந்த வசனங்கள் வரும். இப்போ இது நடக்கும்போது நபிசுல்லாஸ்லாம் அவங்க இங்கே மக்கால தாவா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மக்கால தாவா செய்யும் போது குறைசிகள் என்ன பண்றாங்க, இவங்களை அப்சர்வ் பண்றாங்க. ரோமர்களோட இவங்களை வந்து ஒரு கம்பேரிசனும் பண்றாங்க. இவர்களும் வேதமுடையவர்கள், யாரு நபிசுல்லாஸ்லாம் அவங்க quran உடையவர்கள், இவர்கள் அதற்கு முன்னாடி இருந்த வேதத்துடைய சொந்தக்காரர்கள். இவங்க பாருங்க, அவங்க இந்த தோத்த உடனே என்ன பண்ண என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈரான் ஈரான் அரசாங்கம், பாரசீகத்துடைய ஹெட் குவார்டர்ஸ், அந்த அரசாங்கம் வந்து ரோம் மேல படையெடுத்து ரோம் மேல படையெடுத்து ஜெயிச்சிருது. ஜெயிச்சு அவங்க கையில் இருந்த நிலப்பரப்புகள்லாம் ஜெயிச்சு வெறும் கான்ஸ்டான்டினோப்பிள் வந்து முற்றுகையிட்டு அவங்க நின்னுக்கிறாங்க. வெறும் மன்னர் வந்து உள்ள உட்காந்துட்டு இருக்காரு. கான்ஸ்டான்டினோப்பிள சுத்தியும் பாரசீகர்கள் சுற்றி வளைச்சிட்டாங்க. அவர் வெளியவே வர முடியாது. யாரு? ரோம பேரரசு வெளியவே வர முடியாது. இனி ரோமும் ஒளிஞ்சது அப்படிங்கிற லெவல்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க. பல ரொம்ப நீண்ட நாட்களுக்கு இந்த முற்றுகை நடந்திருக்கு. இந்த முற்றுகை இருக்கும்போது தான் என்னப்பா உங்க ஆளுகள்லாம் தோத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த ஹதீஸ் வந்து இந்த முஸ்னத் அஹமதுல வருது. அதுல வந்து இணை வைப்பவர்கள் ரோமர்கள் தோற்று பாரசீகர்கள் வெற்றி அடைந்ததை விரும்பினார்கள். ஏனென்றால் அவர்களும் சிலைகளை வழிபவர்கள் வழிபடுபவர்கள், பாரசீகர்களும் சிலைகளை வழிபடுபவர்கள். ஆனால் முஸ்லிம்கள் ரோம் பாரசீகத்தை வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் நபிசுல்லாஸ்லாம் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும் என்ன விரும்பினாங்க? இது ஜெயிக்கணும், ரோம் ஜெயிக்கணும்னு விரும்பினாங்க. ஏனென்றால் அவர்கள் வேதத்தை பின்பற்றுபவர்கள். ரோமர்கள் விரைவில் வெற்றி பெறுவார்கள் என்று quran இல் கூறப்பட்டவுடன் அபூபக்கர் அவர்கள் இணை வைப்பாளர்களிடம் இதை இதை போய் சொல்றாங்க, இப்படி இருக்குதுன்ட்டு. அதுக்கு முஷ்ரிக்கள் சொல்றாங்க, இது ஜெயிக்கும்னா எப்போ ஜெயிக்கும் சொல்லுங்க அப்படின்னு உடனே அந்த வசனத்துல ஒற்றைப்படையா அந்த வசனம் வர்றதுனால ஒரு அஞ்சு வருஷம் டைம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரா ஒரு சஜஷன் சொல்றாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பந்தயம் வந்து நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க இவ்வளோ அப்படிங்கிறது. ஆனா இந்த காலகட்டத்தில் ரோமர்கள் ஜெயிக்கல, அஞ்சு வருஷத்துல அந்த நிகழ்வு நடக்கல. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு போய் ரசூலாட்ட சொல்றாங்க, நான் இந்த மாதிரி பந்தயம் கட்டினேன், அஞ்சு வருஷம்னு கட்டினேன். அப்புறம் ரசூலா சொல்றாங்க பத்து வருஷம்னு கட்டுங்க. அஞ்சு வருஷம்னு வச்சது பத்து வருஷம்னு கட்டுங்க, ஏன்னா அது ஒன்பது வரைக்கும் அது அந்த டைம் லிமிட் இருக்கு அப்படிங்கும்போது அப்போ அதை விட அந்த கால அளவு வந்து நிர்ணயம் பண்ணி அந்த பந்தயம் எக்ஸ்டெண்ட் பண்ணப்படுது. ரோம் என்ன ஆயிருது, மறுபடியும் கம்பேக் பண்ணி அவங்க வந்து ஜெயிச்சிடுறாங்க. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹமதுல எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது, திர்மிதியில மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ இதில் மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோமை ஜெயிக்கிறத ரசூலாவும் ஆர்வமாக பார்த்தாங்க, விரும்பினாங்க. அப்போ இதுல இருந்து இன்னொன்று விஷயம் புரிஞ்சுக்கணும். நம்ம சவால் சொல்கிறோம்ல, கிறிஸ்தவர்கள் இவங்க அக்கீதாவுக்கு மாற்றமானவர்கள், இவங்க வந்து கடவுளுக்கு மகன் இருக்கிறாங்கன்னு நம்புறாங்க, இவங்க வந்து வழிகேடான சிந்தனை கொண்டவங்க. ஆனால் ரசூலா என்னவா பார்த்தாங்க? நெருக்கமானவங்களா தான் பார்த்துருக்காங்க. அன்புக்குரியவங்களாகவும் ஒரு ஒரு கூட்டணி வைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துருக்காங்க. இப்போ இதில் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரூம்னு இருக்குல்ல, இந்த டைமில் இருந்த ரூம் எது? பைசாந்தியன் ரூம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த ரூம் எது? பைசாந்தியன் ரூம், அதாவது கிழக்கு ரூம், ஈஸ்ட் சேர்ந்த ரூம். இந்த ரூம் இன்னைக்கு இருக்கா?
அதுவும் இல்லை. இப்போ ரோமர்கள் டோட்டலாக ஆயிடுச்சுல. அப்போ இன்னைக்கு ரெண்டு ரூமுமே இல்லை, ஈஸ்ட் ரூமும் இல்லை, வெஸ்ட் ரூமும் இல்லை. ரோமன் எம்பையரே இல்லாத போது இன்னைக்கு இந்த ரோம் யாரை யாரை குறிக்கும்? யாரை குறிக்கும் அப்படின்னா, இன்னைக்கு நாம ஒரு அடையாளப்படுத்துறது எதை வச்சு அடையாளப்படுத்துறோம்? நாட்டை வச்சு தான் அடையாளப்படுத்துறோம். இந்தியர்கள் இந்தியா இந்தியர்கள், அரபியர்கள் அரபு அரபு இனத்தை சார்ந்தவர்கள், இப்படி தான் நம்ம அடையாளப்படுத்துவோம். இல்லாத தமிழர்கள் அடையாளப்படுத்துவோம், இல்லை கருப்பர்கள், இப்படி தான் அடையாளப்படுத்துவோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலலாம் எப்படின்னா மதம் தான் அடையாளம். ரோமர்கள்னா அந்த நிலப்பரப்பு வந்து அடையாளம் கிடையாது. நிலப்பரப்பு சுருங்கும் விரியும். நிலப்பரப்பு ஒரு ஒரு ஊர் கை விட்டு போகும், இன்னொரு ஊர் கையில் மறுபடியும் எக்ஸ்டர்ன் ஆயிரும். அப்போ அந்த ஷேப் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்க, இந்தியானா பங்களாதேஷ் பாகிஸ்தான்லாம் சேர்ந்துருக்கும் போது எது இந்தியா? பாகிஸ்தானில் ஒரு இருந்துட்டு நின்றுட்டு இருக்கான், லாகூரில் நின்றுட்டு நான் இந்தியாவில் நின்றுட்டு இருக்கிறேங்கிறான். இன்றைக்கி நான் இந்தியாவில் நின்றுட்டு இருக்கிறேன்னு சொல்ல முடியுமா? ஷேப் மாறிடுச்சு. அப்போ அதுக்குன்ட்டு அப்போ என்ன தான் கணக்கு வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ quran குறிப்பிட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரு கிடையாது, அந்த நம்பிக்கை, அதை தான் ரூம். அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை சார்ந்த மக்கள், அந்த ஊர், அந்த அந்த கிறிஸ்தவ மதம், அந்த ஈஸ்டர்ன், அந்த கிழக்கு ரோமை சேர்ந்த மக்களுடைய கடவுள் கொள்கை, அது சார்ந்த ஆட்கள், இதுதான் வந்து ரூம். இப்போ இன்னைக்கு ரோம் அப்படின்னா அந்த ஊரை குறிச்சிங்கன்னா இப்போ இன்னைக்கு நேட்டோ கையில் இருக்கு அந்த ரூம். இன்னைக்கு ரோம் எது? கான்ஸ்டான்டினோபிள் எது? துருக்கி. துருக்கி நேட்டோடைய உறுப்பினர். அப்போ இது ரூமா? இது ரூம் கிடையாது. ஆனால் நிலம் மண்ணா பார்த்தா அதான் ரூமு, ஆளா பார்த்தா வேற ரூம். இப்போ இப்போ நம்ம என்ன பண்றோம்? நிலப்பரப்புல இருந்த ஆட்கள், ஆட்களுடைய நம்பிக்கை, அது நம்பிக்கை இன்னைக்கு எங்க இருக்கு, அந்த ஆட்கள் எங்க இருக்காங்க? ஆளுன்னு பார்த்தா அந்த ஆளுடைய நசுலும் வேற, புரியுதா இல்லையா? அந்த ஆட்களுடைய பூர்வீகமும் வேற. அவங்க வந்து ஆஃபீஸுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள், அவங்க வேற வேற இருக்கலாம். இன்னைக்கு அந்த ரூம் வந்து ஏசியா சார்ந்தவர்கள், அந்த இந்த நிறத்தை சார்ந்தவர்களும் அடாப்ட் பண்ணிட்டாங்கன்னா இதுதான் ரூம். quran சொல்லக்கூடிய ரோமர்கள் யார் வரும்? அந்த டைம்ல அவங்கள்ட்ட இருந்த கடவுள் நம்பிக்கை அது, அதுதான் குறிக்கும். ஸோ இப்போ இங்கிருந்து ஷிஃப்டிங் எங்க போகணும்? முதல்ல ரோமை ரெண்டா பிரிச்சோம், கிழக்கு ரோம் எது மேற்கு ரோம் எதுன்னு பிரிச்சோம். இப்போ மொத அதுக்கப்புறம் ஊர்ல இருந்து இப்போ என்ன போறோம்? அந்த மதத்தை தேட போறோம். அப்போ அந்த மதம் சார்ந்து தேடும்போது அந்த மதம் இன்னைக்கு யார் வச்சிருக்கிறானோ அவன் தான் ரூம். நிலப்பரப்பு வச்சிருக்கிறவன் வந்து quran சொல்லக்கூடிய அந்த ரோம் கிடையாது. ஏன்னா அந்த ரூமுக்கு இன்னொரு முன்னறிவிப்பும் இருக்கு quran ல. அப்போ அதனால அதையும் வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுக்கு அப்புறம் இந்த நிலப்பரப்புகள் சுருங்கி விரிவடைகிறது நிறுத்தப்பட்டுருச்சு. இந்த பிரிட்டன் வுட் அக்ரிமெண்ட் என்னது அது வந்தது, இது இந்த அக்ரிமெண்ட் போட்டு அதுக்கப்புறம் தானே டோட்டலாக அது இது பண்ணாங்க. இனிமேல் வந்து இந்த நிலப்பரப்புகள் வந்து ஆல்ட்ரே பண்ணக்கூடாது, படையெடுப்புகளை நடத்தக்கூடாது. இன்றைக்கி ரஷ்யா வந்து உக்ரைனை பிடிக்குது அப்படின்னு உக்ரைனை கூட அது பிடிக்க முடியாது, பிடிச்சி இது ரஷ்யான்லாம் அறிவிக்க முடியாது. அங்கே ஒரு ஃபேவரான ஒரு கவர்மெண்ட் நிறுத்தி அவங்க தனியாக ஆட்சி பண்ணுற மாதிரி தான் பண்ண முடியுமே தவிர, இது ரஷ்யா ரஷ்யாவோட மேப்னு மாற்றணும் கூகுள் மேப் மாறிடுமா? நீ மாற்றிக்கணும், கூகுள் கூகுள் மேப் வந்து காட்டாது. அது வந்து அவங்க வந்து எதுலையுமே மாற்றிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து இது புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த அடிப்படையில் இப்போ இனி நாம என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் quran வந்து எந்த அடிப்படையில் இவங்களை ரோமர்கள்னு குறிப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிலே வருதா வேதம் வழங்கப்பட்டவர்கள். ரசூலா ஏன் சந்தோஷப்பட்டாங்க? இவங்களும் வேதம் வழங்கப்பட்டவர்கள், நாமளும் வேதம் வழங்கப்பட்டோம். நிலத்தை வச்சா சந்தோஷப்பட்டாங்க. இவங்களுக்கு இதே மண்ணை சார்ந்தவர்கள், இவங்களும் மண்ணின் மைந்தர்கள், நாமளும் அதுக்கு பார்க்கல ரசூல்லா. இவங்களுக்கு வேதம் வழங்கப்பட்டுருச்சு, நாமளும் வேதத்தை ஃபாலோ பண்றோம். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள்ல யாரு அந்த நம்பிக்கையில ரசூல்லா இருக்கும் போது அவங்க என்ன நம்பிக்கையில இருந்தாங்களோ அன்னைக்கும் திருத்துவம் தான் அவங்களும் இருந்தாங்க. அவங்க ஒன்றும் தௌஹீத்வாதியெல்லாம் இருக்கல. அந்த திருத்துவம் என்ன லெவல், அதை விட மோசமா இன்னைக்கு டவுன் கிரேட் ஆயிருக்கு கிறிஸ்தவம். அதான் பிரச்சனை. இப்போ கிறிஸ்தவம் அங்கிருந்து இன்னும் டவுன் கிரேட் ஆயிருக்கு. அப்போ அந்த ஒரு ஓரளவுக்கு இருந்துச்சுல கிறிஸ்தவம், அந்த கிறிஸ்தவம் வந்து ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரபிளான கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லி quran பேசுது. இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கைகள் வந்து ரெண்டா இருந்திருக்கு. ரோம் ரெண்டா பிரிஞ்சிருந்தது இல்ல, கிழக்கு ரோமு தனி, மேற்கு ரோம் தனி. அதே மாதிரி இவங்க கொஞ்சம் காலகட்டம் ஆக ஆக கிழக்கு ரோமுடைய நம்பிக்கையும் வேறையா போயிருக்கு, மேற்கு ரோமுடைய நம்பிக்கையும் வேறையா போயிருக்கு. மேற்கு ரோமுடைய தலைமையகமா எது இருந்திருக்கு? வாட்டிகன். வாட்டிகன் வந்து ஹெட் குவார்டர்ஸா வச்சு அங்க ஒரு தனி மர்க்கஸா இருந்து அங்க ஒரு மதரசா, அவங்களுக்கு ஒரு சிலபஸ். கிழக்கு ரோமுடைய மதரசா தனி, இவங்களுடைய சிலபஸும் தனி. அங்க ஹெட் குவார்டர்ஸ் எது? கான்ஸ்டான்டினோபிள். இன்னைக்கு இந்த பள்ளிவாசலாம் மாத்தினாங்களா ஹாஜியா சோஃபியா, அந்த பள்ளி அதுதான் வந்து அவங்களுடைய தலைமையகமா இருந்திருக்கு. அவங்களுடைய அகீதாவும் தனி. அந்த அகீதால வந்து பாத்தீங்கன்னா பிரதானமா அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏரியஸ்ங்கிற சொன்னார்ல, இந்த ஏரியஸ்ங்கிற ஒரு ஒருத்தர் வந்து அவர் ஒரு அகீதா வந்து வச்சிருந்திருக்காரு. அதுதான் பாப்புலர். குகைவாசிகள் உட்பட எல்லாருமே அந்த அகீதாவை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தான். என்ன அப்படின்னா, இயேசு என்பவர் இறை தூதர் தான், இயேசு என்பவர் இறை தூதர் தான், அவர் வந்து இறைவனுக்கு மகன் கிடையாது. இதுதான் விசுவாச அறிக்கையா இருந்திருக்கு. அவர் வந்து சாதாரண மனிதர் தான் அப்படிங்கிறது. இதுல நிறைய உலமாக்கள் அவருக்கு ஆதரவா இருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ரோமுடைய அந்த பழைய கடவுள் கோட்பாடு இருக்குல்ல, அது என்னன்னா பல தெய்வ கொள்கை, அது இல்லாம ஆபாசம் நிறைந்தது, அருவருக்கத்தக்க ஒரு கொள்கை. அந்த கொள்கையோட இவங்க என்ன பண்றாங்க, கடவுள் மனிதனோட புணர்ந்தான், மனிதன் கடவுளோட புணர்ந்தான், இப்படி ஆல்ரெடி அவங்களுடைய அந்த கல்ச்சர் இருந்ததுனால, இந்த அவதாரம் இதெல்லாம் இருக்குல்ல, அப்ப அது மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருந்ததுனால அவங்க என்ன பண்றாங்க, தங்களுடைய மக்களுக்கு தகுந்த மாதிரி அந்த கிறிஸ்தவத்தையும் ஆல்டர் பண்றாங்க. அப்ப ஆல்டர் பண்ணும்போது கவுன்சில் ஆஃப் நீசியான்னு சொல்லிட்டு இங்க அது வந்து துருக்கியில வச்சு அந்த கவுன்சில் ஆஃப் நீசியான்னு கூப்பிட்டு அதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து மசூரா பண்ணி ஃபைனல் பண்றாங்க. அதுல வந்து பைபிள் எது, அது வரைக்கும் பைபிள் புக்கா வந்து வெளியிடப்படலை. முந்நூறு வருஷமாச்சு பைபிளுங்கிற ஒரு புக்கே கிடையாது, அஃபீஷியலா அத்தன்டிக்கா ஒரு புக்கே கிடையாது. அந்த முந்நூறு வருஷம் கழிச்சு தான் புக்கை வந்து ஃபைனல் பண்றாங்க. அந்த டைம்ல அகீதா எது முடிவு பண்றாங்க. அப்புறம் பாதிரியார்களின் அதிகாரம், இது எல்லாமே உட்காந்து அங்க கவுன்சில் ஆஃப் நீசியால மசூரா வைக்கிறாங்க. அப்போ மசூரா கொடுக்கும்போது ரெண்டு கருத்து வரும்ல, ஒரு டீம் ஒரு கருத்து சொல்லும், இன்னொரு டீம் இன்னொரு கருத்து சொல்லும்ல. அப்படி வரும்போது ரெண்டு பல கருத்துக்கள் வருது. அதுல பெரிய பெரிய பிளவு, அதாவது ஒரு டீமா ரெண்டு கேங்கா சேர்றாங்க. ஒரு கேங் வந்து பாத்தீங்கன்னா வாட்டிகனுடைய ஹெட்ல இருக்கக்கூடிய ஒரு கேங், இன்னொரு கேங் வந்து இவங்க யார் கான்ஸ்டான்டினோப்பிளுடைய அந்த ஹெட் இருக்கக்கூடிய இந்த கேங். இவங்களுடைய அந்த மோதல் வந்து தனித்தனியா வந்து இவங்க அகீதாக்களை தனித்தனியா பிரிச்சுக்கிறாங்க. இனி நீங்க தனி, நாங்க தனி. இப்போ இன்னைக்கு சலஃபிசமுக்கும் இதுக்கும் அகீதா டிஃப்ரெண்ட் புரியுதுங்களா? வா, இப்போ இன்னைக்கு எடுத்துங்க தேவ்பந்து அகீதா இது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இவங்களுடைய அகீதா என்ன, மரணிச்சிட்டாங்க, ரசூல்லா மரணிச்சிட்டாங்க, அவங்க எதையும் பார்க்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் தேவ்பந்துடைய பரேல்விகளுடைய அகீதா என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றும் உயிருடன் இருக்கிறார்கள், நம்ம பாச நம்ம பேசுறதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க மரணிக்கல, நம்ம சொன்னா அவங்களுக்கு புரியும் எல்லாமே. இந்த அகீதா ஹாசிரும் நாசிரும் எல்லா இடத்துலையுமே அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க, எல்லாமே அவங்களுக்கு கேட்டுட்டு தான் இருக்காங்க. ரசூல்லாக்கு நான் பேசுறேன் அப்படின்னா தரூது நான் சொன்னேன்னா தரூது சொன்னா எடுத்து காட்டப்படுதுன்னு இருக்குல்ல, அதை வச்சு இவங்க ஒரு அகீதாவே எடுத்துட்டேன், உயிரோடு இருந்தால் தானே காட்டப்படும், அப்போ கேட்க கேட்டுட்டு தானே இருக்காங்க. இப்போ நான் இங்கே உட்காந்து தரூது சொல்றேன்ல, இப்போ ரசூலா காதில் விழுமா இல்லையா?
இப்படி ரசூலா சலாம் சொல்கிறாங்களா, உயிரோடு இருக்கவங்க தானே சலாம் சொல்லுவாங்க. அப்போ அவங்க நாம மஸ்ஜித் நபிக்கு போனோம்னா வேற மனநிலையில் போவோம். ஒரு பரேல்வி ஒருத்தர் மஸ்ஜித் நபிக்கு போனால் எப்படி போவார்? அவர் அங்கே போய் சத்தமாக கூட பேச மாட்டாங்க. ஏன்னா ரசூலா முன்னாடி சத்தமாக பேசக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் லவுட் ஸ்பீ லவுட் ஸ்பீக்கரே அவங்க அங்கெல்லாம் கூடாதுன்றவாங்களாட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த ஒரு அக்கீதா. ஸோ அந்த அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். இப்போ அக்கீதா வந்து இங்கே ரெண்டாக பிரியுது. இந்த மோதல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன மோதல்களோட இவங்க ஒரு கருத்து சொல்ல அவங்க ஒரு கருத்து சொல்ல அப்படி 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 போயிட்டு இருக்கு. ஒரு ஹெவியஸ்ட் இதுவாக எப்போ பில்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி நாலில், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ம மரணத்திற்கு அப்புறம் ஒரு நானூறு வருஷம் கழிச்சு ஐம்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இனி நீங்கள் வேற நாங்கள் வேறன்னு இவங்க தலாக்கே விட்டுக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. இதுக்கு பேர் வந்து the great ஷிசம் அப்படிம்பாங்க. அதாவது மிகப்பெரிய பெரும் சமய பிளவு. விக்கிபீடியாவில் அடிச்சுங்க பார்த்தீங்கன்னா வரும் பெரும் சமய பிளவு அப்படின்ட்டு. இதுலேருந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவங்க இவங்களை கிறிஸ்தவர்களாக இவங்க ஏற்றுக்கிறது இல்லை. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு காஃபிர் ஃபத்வா நம்ம இதில் இருக்குல்ல, சுன்ன சுன்ன ஜமாத்தை வந்து இவங்க வந்து காஃபிர் ஃபத்வா கொடுத்துட்றாங்களா, இவன் அவனுக்கு கிறிஸ்தவனே கிடையாது, இவங்க அவங்க கிறிஸ்தவன். ஏன்னா இதெல்லாம் நமக்கு புரியாமல் இருந்துச்சு. இது வந்து இதெல்லாம் புரிஞ்சாதான் உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை புரியும். புரியுதா இல்லையா? இது வந்து அப்டேட் மாதிரி வெறும் அப்டேட்டாக போயிட்டு இருக்க முடியாது. இவ்வளோ ஸ்டோரி புரிஞ்சாதான், இந்த அகீதா மேட்ரு புரிஞ்சாதான் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு பிரச்சனை. ஏன்னா அகீதா பிரச்சனை தான் இப்போ ஓடிட்டு இருக்கு. நினைச்சிட்டு இருக்கிறது என்ன, நேட்டோ பிரச்சனையும் பார்டர் பிரச்சனையும் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அசல் பிரச்சனை அங்கே அகீதா பிரச்சனை. இது இது எல்லா பிரச்சனையும் சேர்ந்து தான் இங்கே பில்ட் ஆகிட்டு நிற்குது. அதில் வந்து இப்போ வரும்போது தான் ரசூல்லா ஏன் கிறிஸ்தவர்களோட நம்ம மறுமை நாள் நம்ம நினைச்சு பேசுனாங்க. ஏன்னா இந்த அகீதா புரியல அப்படின்னா அங்கே மாட்டிக்குவோம். வெறும் நாடு பாலிடிக்ஸ் பார்த்தா நமக்கு ஒன்றுமே புரியாது. நமக்கு இன்னும் சொல்ல போனால் இதுதான் நமக்கு புரியும். அகீதா வச்சு நமக்கு புரிய வச்சா தான் நமக்கு புரியும். ஓ இவங்களுக்கு இந்த பிரச்சனை. அதில் வந்து நம்ம என்ன நாடு கூட விட்டு கொடுத்துருவோம், அகீதா விட்டு தர மாட்டோம். நம்ம நம்ம அப்படி தானே. உனக்கு உயிர் பெருசு. நான் இப்போ இன்றைக்கி எடுத்துக்க, இந்தியாவில் இந்தியா பெருசா islam பெருசு. இவ்வளோ அடி கொடுத்தாலும் என்ன சொல்கிறான், islam வந்து எங்களுக்கு வழிபாடு, இந்த இந்தியா எங்களுடைய நாடு, ஆனால் islam வந்து எங்களுக்கு வந்து உயிர் அப்படிங்கிறான். அதில் கிழக்கு ரோமு அவங்களுடைய அகீதா மேஜர் அகீதா சொல்கிறாங்க. இன்னும் உட்பிரிவு இன்னும் நிறைய இருக்கும். நான் மேஜரான ஒரு விஷயங்கள் சொல்கிறேன், நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறது. ALLAH ஒருவன் தான் சர்வ வல்லமை படைத்தவன். யாருது? இந்த ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் இவங்களுடைய அகீதா. ALLAH ஒருத்தன் தான் சர்வ வல்லமை படைத்தவன். படைக்கும் ஆற்றல் ALLAHவுக்கு மட்டும்தான் இருக்கு. காலிஹ் அவன் தான். அவனை தவிர வேற யாருக்கும் எதையும் படைக்கும் ஆற்றல் கிடையாது. ஒன் பார்ட் ஆஃப் தௌஹீது ஓகே. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவனால் மகனாக தத்தெடுக்கப்பட்டவர். மனிதன் தான் ஈசா நபி, ALLAHவுக்கு பிறந்தவர் கிடையாது. ஆனால் பார்த்தான் ALLAH, இவர் வந்து விரும்பி மகனாக அங்கீகாரம் கொடுத்துட்டான். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெவல் புரிதல் தான், தவறான புரிதல் தான். ஈசா நபி இவர் ஜாகிர் நாயக் கூட சொல்லுவார்ல, அந்த வந்து நம்ம பையன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பையன் என்ன அர்த்தம்? ஒரு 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 கடையில் கொண்டு போய் ஒருத்தனை வேலைக்கு சேர்த்துறீங்க, இவர் நம்ம பையங்க கொஞ்சம் பார்த்துங்கன்னு அர்த்தம். இவருக்கு அவர் தான் அப்பான்னு நினைப்போமா? அப்படி கிடையாது. அது ஒரு நம்மளது அப்படின்னு சொல்லப்போ நம்ம வீடு, நம்ம தெரு தான், நம்ம ஊர் தான் அப்படின்னு ஊருக்கு நம்ம சொந்தக்காரங்களா கிடையாது. அது மாதிரி பைபிள் அந்த காலத்தில் மொழிபெயர்க்க அந்த காலத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, கடவுளுடைய நேசர்கள் அப்படின்னாலே கடவுளுடைய மகன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் பைபிளில் நிறைய பேருக்கு பயன்படுத்தப்படுது. அந்த வார்த்தையை இவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு கடவுளுக்கு உண்மையாகவே மகனாக ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஈசா நபி வந்து எப்படி கடவுளுக்கு மகனானாருன்னு சொல்லிட்டு ஜாகிர் நாயக் வந்து கிளாஸ் எடுக்கும்போது பண்ணுவார். இதுவும் தவறு தான். மலக்குகளை எப்படி இவங்க மகனை எடுத்துக்கிட்டாங்க? யாரு?
முஷ்ரிக்குகள் மக்காவாசிகள் வந்து மலக்குகளை வந்து ALLAHவுடைய பெண் குழந்தைகள் இவங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த நம்பிக்கை எடுத்தாங்க. அப்போ இது எல்லாமே தவறு தான். ஆனாலும் தவறு இல்லை, லெவல் இருக்குல்ல, பாவத்துடைய லெவல் ஜாஸ்தின்ட்டு. அப்போ இந்த லெவலில் தான் அவங்க வந்து மகனாக எடுக்கிறாங்க. இவனும் மகன் தான் சொல்றாங்க, ஆனால் இப்படிப்பட்ட மகன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஜிப்ரில் islam பரிசுத்த ஆத்மா, இவங்க வந்து முக்கியமான கேரக்டர் பைபிளில். அப்போ அவங்க வந்து ALLAHவினால் படைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய அகீதா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ALLAHவின் வார்த்தை மூலம் கருவானவர், கடவுள் தன்மை அவங்களுக்கு கிடையாது. மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து கடவுள் தன்மையெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாங்க இவங்க. இவங்களுடைய மொழி எதுன்னா கிரேக்கம். அதனால தான் நம்ம கேள்விப்பட்டோம்ல ஆரம்பத்தில் நான் muslim தாவெல்லாம் செய்யும் போது எப்படிமோ கிரேக்க மொழியில மொழிபெயர்த்தாங்க, அது லத்தீன்ல அருளப்பட்டுச்சு, இது அரமாய்க்கு. இது என்ன பிரச்சனைனா இவங்க லாங்குவேஜ் கிரேக்கம், யாருது ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸுடைய அவங்க பைபிளுடைய லாங்குவேஜ் வந்து கிரேக்கு. அதே மாதிரி அவங்களுடைய கிறிஸ்துமஸ் எது? ஜனவரி ஏழு. அவங்க வந்து டிசம்பர் இருபத்தஞ்சு வந்து அவங்க வந்து கிறிஸ்துமஸ் வந்து கொண்டாடுறதில்ல. அதே மாதிரி அவங்க ஃபாலோ பண்ற கேலண்டர் எது? பிறை கேலண்டர். நெருக்கமாக வராங்களா? அவங்க ஃபாலோ பண்ற கேலண்டர் வந்து பிறை கேலண்டர். அவங்க வந்து சூரிய கேலண்டர் வந்து அவங்க ஃபாலோ பண்றது இல்ல. அதே மேற்கு ரோமுடைய கல்ச்சர் பார்த்தீங்கன்னா ALLAHவுக்கு சர்வ வல்லமை படைத்தவன் ALLAH காலிங்க, அது அபு ஜஹிலும் அதான் நம்பினான், எதையும் படைக்கும் ஆற்றல் அவனுக்கு உண்டு. ஓகே, இதுல வந்து அவங்க குறைச்சி ALLAH எதுவும் பண்றது இல்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவனால் நேரடியாக பெற்ற மகன், ALLAHவுக்கே பிறந்தான், பி காட்டன் சன். அதே மாதிரி பரிசுத்த ஆவியை ஈசா நபி படைத்தார். ரூஹுல் குதுஸ் இருக்குல்ல, ஈசா நபிக்கும் படைக்கும் ஆற்றல் உண்டு, ALLAHவுக்கும் படைக்கும் ஆற்றல் உண்டு, ஈசா நபிக்கும் படைக்கும் ஆற்றல் உண்டு. அப்போ கடவுளே நேரடியாக பெற்றெடுத்ததுனால மரியம் அலைஹிஸ்ஸலாம் கடவுள் தன்மை கொண்டவர். அப்போ மனைவி வேணும்ல, குழந்தை ஆயிருச்சுன்னா மனைவி வேணும்ல, இப்போ இவங்களுக்கும் இது இருக்கு. அதே மாதிரி பாதிரியார்களுக்கு ஷரியத்தில் ஹலால் ஹராம் இந்த தீர்மானிக்கிற அந்த அதிகாரம் உண்டு. அவர் வந்து எல்லாம் வேணாலும் பண்ணுவார். அவர் நினைச்சாருன்னா மார்க்கத்தில் இருக்கிற விஷயத்தை நீக்குவார், இல்லைன்னு கூட சொல்லுவார். அதாவது நாம ஆய்வு பண்ணி சொல்றது தனி, நம்மளே நீக்கிறதுங்கிறது தனி, ரெண்டு வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னு வச்சுங்க, நாம அந்த அஹபார்களையும் ரஹபானிங்க இவங்களை வந்து கடவுள்களாக எடுத்துக்கொண்டார்கள்னு சொல்லிட்டு நாம கொண்டாந்து இந்த மத இமாம்களை எல்லாம் வந்து அந்த வசனம் போட்டு ஃபிட் பண்ண பாருங்க. ஒன்பது இதுல ஒன்பது அத்தியாயத்தில் வரும்ல, இந்த பாதிரிமார்களையும் துறவிகளையும் கடவுள்களாக எடுத்துக்கொண்டார்கள். அதுக்கு மீனிங் என்னன்னா அத்தாரிட்டியாவே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆய்வு பண்ணி சொல்றதுல வந்து பிரச்சனை வர்றது அது தனி விஷயம், அது வந்து கடவுள்களாக எடுத்துக்கொண்டதில் அது வராது. அதே மாதிரி இவர்களுடைய மொழி பார்த்தீங்க அப்படின்னா லத்தீன், லத்தீன் மொழி. அதே மாதிரி இவங்க டிசம்பர் இருபத்தஞ்சு இவங்க வந்து கிறிஸ்துமஸ் கொண்டு வருவாங்க. கேலண்டர் வந்து சூரிய கேலண்டர். அதே மாதிரி அவங்க சண்டே மண்டே இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கடவுள்களுடைய பேர். சண்டே சண்டேனா சூரிய கடவுள். அது மாதிரி இப்ளீஸ்லேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க சன்னு, அங்கே சன்னு இப்ளீஸோடைய இதுதான் வச்சு ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சண்டே மண்டேங்கிறது மூணு டே, அது அந்த கிரகங்களை வந்து கடவுள்களை வச்சு அதை வந்து நாட்களை வச்சு அதை வந்து இவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போ இந்த அடிப்படையில் இவங்க ரெண்டு பேருக்கு வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். இவங்க தான் ஒத்துக்கிறதே இல்லை கடவுளுக்கு மகன்கிற அந்த விஷயத்தை விட்டு விட்டு விட்டுக்கிட்டாலும் அந்த மகனுடைய சோர்ஸ் இருக்குல்ல, எப்படி மகன்கிறது, அதுல வந்து மலைக்கும் மடுவுக்கு வந்து மனிதர்கள் தான் நம்புறாங்க ஈசா நபியை. ஈசா நபியை வந்து கடவுளுடைய மகன் தான், ஆனாலும் மனிதர் தான். மனிதரை அப்டேட் பண்ணிட்டாலாம். இப்போ நம்ம ALLAHவுடைய தோழருங்கிறோம், ALLAHவுடைய ஃப்ரெண்டு இப்ராஹிம் நபிங்கிறோம். இப்போ ALLAHவும் இப்ராஹிம் நபியும் ஃப்ரெண்டுனா நண்பர்களா?
சமமான அளவு நண்பர்களா? நமக்கு அது வித்தியாசம் புரியுது, வித்தியாசமும் புரியுறோம், இதையும் சேர்த்து சொல்றோம், நம்ம நண்பர்னு சொல்றோம், வித்தியாசமும் படுத்தி சொல்றோம். அதே மாதிரி இவங்க மகன்னு சொல்றாங்க, ஆனா வித்தியாசமும் இவங்களுக்குள்ள படுத்திக்கிறாங்க, அதுவும் தப்பு. இப்படி சொல்லலாம்னு சொல்லி நான் சொன்னேன்னு எடுத்துக்குவாங்க, அப்படி கிடையாது, இப்படி சொல்லக்கூடாது. அதையும் சேர்த்து தான் quran quran கண்டிக்கிறது, அதுவும் சேர்த்து தான் கண்டிக்குது. அல்லாஹ்வுக்கு மகன்னு சொல்லாதீங்க, இப்படி எடுக்கிறது கூட எனக்கு வந்து தேவையில்லை, எனக்கு நான் ஏன் எடுக்கணும், அந்த மலக்குகளை மகன்களாக எடுத்துக்கொண்டார்கள் போது நான் எதுக்கு என் படைப்புலேருந்து நான் எடுக்கணும்னு சொல்லி தான் ALLAH கேட்கறான். இந்த படைப்புலேருந்து கடவுள் கூட நான் ஏன் எடுக்கணுங்கிறான். ஆனால் ALLAH ரொம்ப கோபம் வர்றது என்னன்னா, பெத்தான் அப்படிங்கிறது ரொம்ப கோபம் வருது, இதுவும் கோபம் தருது. ஆனால் இதை காட்டிலும் பன்மடங்கு கோபம் வந்து அதுக்கு வந்து தருது. இதுல இன்னொரு அந்த ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் உடைய அந்த நம்பிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்னவா இருந்துச்சுங்கிறது அந்த நஜ்ஜாஷியுடைய அந்த சம்பவமும் பார்க்கணும். இது முஸ்னத் அஹமதுல பத்தாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி சூரா மரியம்ல வரக்கூடிய அந்த சம்பவத்தை வந்து இவர் சொல்லுவார். யாரு? ஜாஃபர் லியோன். நஜாஷி மன்னர்கிட்ட இவர் போவார், அம்ரு பின் ஆஸ் லியோனும் வந்து போட்டு கொடுக்க வருவாங்க. இந்த மாதிரி வந்து இவங்க வந்து மதம் மாறியவர்கள் வந்திருக்காங்க அப்படின்ட்டு உடனே அவங்க quran உடைய அந்த மரியம் சூரா ஓதி காமிப்பாங்க. யாரு? ஜாஃபர் லியோனு. ஓடின ஓதி காமிச்ச உடனே நஜாஷி மன்னர் சொல்வார், ஒரே நீரூற்றின் இரண்டு ஓடைகள் இருப்பது போல் இது மூசாவுக்கு அருளப்பட்ட அதே வார்த்தைகள் போல் உள்ளதுங்கிற. ஒரு நீரூத்திலே இப்போ கொடிவேரி டேம் போனீங்கன்னா இங்கேயும் தண்ணி ஊற்றிட்டு இருக்கும், இங்கேயும் ஊற்றிட்டு இருக்கும், வர்ற சோர்ஸ் ஒன்று தாங்கிற. அப்போ என்ன சொல்றாரு, இந்த தௌராத்தும் நீங்க படிச்ச இந்த quran உம் ஒரே சோர்ஸாக எனக்கு தெரியுதுங்கிறேன். இப்போ பைபிள் அந்த கிறிஸ்தவர் எப்படி ஃபீல் பண்றாரு, உண்மை உண்மைப்படுத்துறாரு, இது கரெக்டு தான் அப்படிங்கிறார் என்று நஜ்ஜாஷி அழுவ ஆரம்பிச்சிடறாரு. இந்த வேதத்தை படிச்சோன்னே அவங்க அழுவ ஆரம்பிச்சிடறாங்க. மறுநாள் என்ன பண்றாரு இவர், திருப்தி அடையல. யாருக்கு? அம்ரு பின் ஆசுக்கு. அடுத்த நாள் மறுபடியும் போட்டு கொடுக்க விரும்புறாரு, ஈசா நபியை பத்தி கேளுங்க அப்படிங்கிறார். நாங்கள் அவரை அல்லாவின் அடிமை என்றும் அவர் சொல்றார். அந்த டிஸ்கஷன் எல்லாமே இந்த உமர் சீரிஸ்ல வரும் பாருங்க, அந்த ஹதீஸ் அப்படியே இருக்கு முஸ்னத் அஹ்மதுல. இந்த ஹதீஸ் பத்தாயிரத்தி ஐநூத்தி நாற்பது islam த்ரீ சிக்ஸ்டில் அடிச்சு பாருங்க. அதில் அவர் சொல்வார், நான் பொய் சொல்ல மாட்டேன், பயந்து போய் நான் மாத்தியெல்லாம் பேச மாட்டேன், என்ன உண்மை இருக்கோ அதை அப்படியே பேசுவேன், அவர் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். நாங்கள் அவரை அல்லாவின் அடிமை என்றும், அடிமை, அவனின் தூதர் என்றும், அவனின் வார்த்தை மற்றும் ரூஹு என்றும், அவரின் அந்த கட்டளையை கன்னி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது ALLAH போட்டான் என்றும் சாட்சி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாஃபர் அலை ஜாஃபர் அலியானு சொல்றாங்க. சொன்ன உடனே நஜாஷி அவர் என்ன சொல்றாரு, ஈசா நபியை பற்றி நீங்கள் கூறியதை விட இந்த குச்சி அளவு கூட அவரின் அந்தஸ்து பெரிதல்ல. நீங்க சொன்ன அவ்வளவுதான் அவர் அந்தஸ்து, அடிமை தான், தூதர் தான், அதை தாண்டி ஒண்ணு இல்லை, கிறிஸ்தவர் தான். நம்பிக்கை என்ன வந்திருக்கு, இதுதான் ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் உடைய நம்பிக்கையா அப்போ இருந்திருக்கு. அன்னிலிருந்து இன்னைக்கு அவங்க டவுன்கிரேட் ஆயிட்டாங்க. நஜாஷி காலத்துல இருந்த நம்பிக்கை இன்னைக்கு ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்களுக்கு இருக்கான்னு கேட்டா கிடையாது. படிப்படியா மாறும்ல. இன்னைக்கு நமக்கு அன்னைக்கு இருந்த தௌஹீதுடைய டெஃபினேஷன் தான் இன்னைக்கு நாம வச்சிருக்கோமா? அன்னைக்கு வந்து ரசூலா காலத்துல இருந்த தௌஹீத் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கிற தௌஹீத் தான். நம்ம தௌஹீத் அவங்க தௌஹீத் வானம் பூமி வித்தியாசமாயிருச்சு. இப்போ அந்த பதிலை சொன்ன உடனே இந்த நஜாஷினுடைய இந்த பதிலை கேட்ட பாதிரியார்கள் கோபத்தில் புலம்ப ஆரம்பித்தார். இதில் இருக்கிறாங்க பாருங்க, அதாவது மிக்சப்பான பாதிரியார்கள் மன்னருடைய இந்த பதிலை வந்து அப்ஜெக்ஷன் பண்றாங்க. அது எப்படி அவர் பாட்டு ஒன்றும் இல்லைன்ட்டாரு, நீங்களும் ஆமான்ட்டீங்க அப்படின்னு சொல்லி பேசுறேன். நீங்கள் எல்லாம் அவர் சொல்றாரு, நீங்கள்லாம் கோபத்தில் பேசுறீங்க, உங்களில் முணுமுணுப்பவர்களுக்கும் அடி கொடுக்கப்படும். இந்த யாரெல்லாம் முணுமுணுத்துட்டு இருந்து கோபப்பட்டு இருக்கீங்களோ அடி பின்னி எடுத்துருவேன் அப்படிங்கிறார். உங்களை அடிக்கிறது நான் ஒருபோதும் விரும்புவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் உங்களை அடிக்கிறது எனக்கு விரும்பல, இருந்தாலும் இந்த விஷயத்துல பேசுனீங்கன்னா அடி பின்னி எடுத்துருவேன் அப்படிங்கிற. அப்போ அப்போ எவ்வளோ கிளாரிட்டி அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்போ quran வந்து பேசக்கூடிய அந்த இவங்களுடைய அந்த அகீதா கண்டிக்குது பாருங்க quranல. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெஸ்ட் வச்சிருந்தாங்களா அகீதா, அதுதான் quran வந்து பயங்கரமாக அதையும் கண்டிக்குது. ஈஸ்டுடைய அகீதாவையும் quran கண்டிக்குது. ஆனால் அதை விட கூடுதலா அந்த அகீதா வந்து கண்டிக்குது. ALLAH சொல்றான், ALLAHவே இவ்வ மறுமை நாள்ல கூப்பிட்டு ஈசா நபி கூப்பிட்டு ALLAH பேசுறாங்க அஞ்சு நூத்தி பதினாறுல, மரியமின் குமாரர் ஈசாவே, ALLAHவை விடுத்து என்னையும் என் அன்னையையும் கடவுள்களாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நீர்தான் மக்களிடம் கூறினீரா? எனக்கு ALLAHவுக்கு மகனாங்கிற விஷயத்தை கூட ALLAH வந்து மிரட்டி அங்க பேசல. அதுதான் இம்ரான் ஹுசேன் சொல்றாரு, நீ என் பையன்னு சொல்லி ஊருக்குள்ள நீ சொல்லி கொடுத்துட்டு வந்தியான்னு ALLAH கேட்கல, மரியம் அலைஹிஸ்ஸலாம வந்து கடவுளா அப்படிங்கிறத ALLAH இங்க கேட்கறான். அப்ப அந்த பெற்றெடுத்த அந்த விஷயம் தான் ALLAH வந்து ரொம்ப இன்சல்ட்டா தெரியுது. ALLAHவுக்கு ஒரு மனைவி இருக்கிறதும் அவனுக்கு ஒரு மகன் இருக்கிறது, அந்த வகையில ஒரு மகன் இருக்கிறாங்கிறது ALLAHவுக்கு ரொம்ப கோபமா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை பேசுறாரு. அவர் அவர் சொல்றாங்க, ஈசா நபி ALLAH தூய்மை அனைத்தும் உனக்கே, எனக்கு உரிமை இல்லாதவற்றை கூறுவது என்னுடைய பணி அல்ல, அவ்வாறு நான் கூறியிருந்தால் அதனை நீ அறிந்திருப்பாய், என் உள்ளத்தில் உள்ளவற்றை நீ அறிவாய், உன் உள்ளத்தில் உள்ளவற்றை நான் அறிய மாட்டேன், மறைவான அனைத்து உண்மைகளையும் நீயே நன்கறிந்தவனாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அஞ்சு நூத்தி பதினாறுல அது சொல்றாங்க. அதே மாதிரி தான் ரூஹு பற்றி பதினேழாம் அத்தியாயத்துல எண்பத்தி அஞ்சாவது வசனம், இதுவும் வந்து ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சம்பந்தப்பட்ட அந்த நம்பிக்கையோட ஒத்துப்போகுது. ரூஹு பற்றி இவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள், நபியே நீர் கூறுவீராக, ரூஹு என் இறைவனின் கட்டளையினால் உருவானது, ஆனால் அவங்களுக்கு மிக குறைவாகவே ஞானம் வழங்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த ரூஹுன்னு ஒன்று நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம், உயிரை பற்றி அப்படிங்கிறோம். ஆனால் மௌலானா மௌதூதியா என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்கன்னா இது வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பற்றி தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. பரிசுத்த ஆத்மா இருக்குல்ல, அது எங்க இருந்து வந்துச்சு? பிதாட்ட இருந்து வந்துச்சா, மகன் இருந்து வந்துச்சா? அந்த கிளாரிட்டி தான் இங்க கேட்கப்படுது. இது வந்து பிதாட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு quran வந்து பதினேழு எண்பத்தஞ்சுல வந்து எல்லாம் பேச இவங்களோட அந்த புரிதல் வந்து ஒத்து போகுது, பிதாட்ட இருந்து தான் வந்துச்சு அப்படின்ட்டு.